தமிழக பள்ளிக்கல்வி இயக்குநராக நியமிக்கப்பட்ட எஸ். கண்ணப்பன் சென்னை நுங்கம்பாக்கம் பேராசிரியர் க. அன்பழகன் கல்வி வளாகத்தில் உள்ள அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைதான மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்யவும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரியும் ராமேஸ்வரம் பாம்பன் வடக்கு கடல் பகுதியில் நேற்று நாட்டுப்படகு மீனவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பத்தினர் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மீனவர்கள் மீதான கைது நடவடிக்கையை கண்டித்தும் தமிழக மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வலியுறுத்தியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சனையில்லாமல் மீனவர்கள் மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வரும் 5ஆம் தேதி பாம்பன் ரோடு பாலத்தில் மறியல் போராட்டம் நடத்துவது என்றும் பின்னர் அங்கிருந்து மீனவர்கள் அனைவரும் ஊர்வலமாக மண்டபம் ரயில் நிலையம் சென்று 4 மணிக்கு மண்டபத்தில் இருந்து புறப்படும் சென்னை ரயிலை மறித்து போராட்டம் நடத்துவது என்றும் ராமேஸ்வரம் தீவு அனைத்து மீனவ சமுதாய சங்கங்களின் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது கொலை வழக்கு தொடர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். TNPSC Group 4 தேர்வில் எழுதியவர்களுக்கான கட் ஆஃப் இந்த முறை குறைக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் 1000 ரூபாயை குறிப்பிட்ட வங்கியில் சேமித்தால் அதற்கு கூடுதல் வட்டி கிடைக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பொதுவாக வங்கியில் பணம் சேமிக்க 3 முதல் 4% மட்டுமே வட்டி கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 7.5% வரை வட்டி பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் பணம் சேர்க்க முடியும். பாஜக மாநில பொறுப்பில் உள்ள குருஜி என்பவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தரமற்ற முகநூல் பதிவுகளை வெளியிடுவதாக தொடரப்பட்ட வழக்கில் கருத்து தெரிவித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை மத மோதல்களை உருவாக்குவோர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. ஒடிசாவில் இருந்து சென்னை வந்த விரைவு ரயிலில் 20 கிலோ கஞ்சாவுடன் வந்த 2 பெண்களை ரயில்வே போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முகலாயர்கள் வெளியில் இருந்து வந்தவர்கள் எனில் ஆரியர்கள் மட்டும் யார்? அவர்களும் வெளியில் இருந்து வந்தவர்கள்தான். இதனால்தான் இந்திய நிலத்தை உரிமை கொண்டாடும் அருகதை கொண்டவர்கள் திராவிடர்கள் மட்டும்தான் என்றார் அம்பேத்கர் என்று நாடாளுமன்றத்தில் திமுக MP ஆ. ராசா ஆவேசமாக பேசியுள்ளார்.
தமிழகத்திற்கு நல்ல தலைவர் வேண்டும் என்று நடிகர் விஜய் பேசிய நிலையில் இதற்கு அமைச்சர் ஏ.வ.வேலு பதிலளித்துள்ளார். தமிழகத்தில் நல்ல தலைவர் இருப்பதனால் தான் 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற முடிந்தது என்று அமைச்சர் ஏ.வ.வேலு தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இப்படித்தான் கருணாநிதி, ஜெயலலிதா இறந்த பிறகு வெற்றிடம் இருக்கிறது என்று பேசினார்கள் என்றும் அமைச்சர் ஏ.வ.வேலு தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் கர்னல் பகுதியில் சரக்கு ரயிலின் 8 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிட்ட வழித்தடங்களில் இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களையும் உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதையடுத்து அசம்பாவிதங்கள் நிகழாமல் பார்த்து கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சரக்கு ரயிலில் இருந்த கண்டெய்னர் பெட்டிகள் காலியாக இருந்ததே இந்த விபத்திற்கான காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஜூலை மாதத்தில் இயல்பை விட அதிகமான மழை பொழியக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஜூலை மாத மழை பொழிவு இயல்பை விட அதிகமாக இருக்கும். நீண்டகால சராசரியான 28.04 சென்டிமீட்டர் மழை பொழிவை விட 106% அதிகரிக்கக்கூடும். டெல்லி காவல்துறை கமலா மார்க்கெட் பகுதியில் பொது வழியில் இடையூறு ஏற்படுத்தியதாக தெருவோர வியாபாரிக்கு எதிராக புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதா விதிகளின் கீழ் தனது முதல் எஃப்ஐஆரை பதிவு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் ஆண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மதசார்பற்ற ஜனதா தள எம்எல்சி சூரஜ் ரேவண்ணாவின் போலீஸ் காவலை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணத்தின் போது அவையின் கண்ணியத்தை குறைக்கும் வகையில் உறுப்பினர்கள் கூடுதல் வார்த்தைகள் சேர்ப்பதை தடுக்க குழு அமைத்து ஆராயப்படும் என மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 24, 25 ஆகிய தேதிகளில் மக்களவையில் உறுதிமொழியை வாசித்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட வடமாநில எம்பிக்கள் பலர் ஜெய் ஜெகநாத், ஜெய் சம்விதான், ஜெய் ஹிந்து ராஜ்யம் என குறிப்பிட்டனர். தமிழக எம்பிக்கள் வாழ்க பெரியார், கருணாநிதி வாழ்க என்றதோடு வாழ்க உதயநிதி stalin என்ற கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து மக்களவையில் பேசிய ஓம் பிர்லா, உறுப்பினர்கள் உறுதிமொழி அல்லது பதவி பிரமாணம் எடுக்கும்போது பரிந்துரைக்கப்பட்ட முறையை பின்பற்ற வேண்டும். அரசியலமைப்பின் கண்ணியத்தை குறைக்கும் வகையில் வார்த்தைகளை சேர்க்கக்கூடாது. இது ஒரு தீவிரமான பிரச்சினை. இது குறித்து முக்கிய கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய குழு அமைத்து ஆராயப்படும் என்று அறிவித்தார். கடந்த ஏப்ரல் ஜூன் காலகட்டத்தில் இந்தியாவின் 7 முக்கிய நகரங்களில் வீடுகள் விற்பனை ஆண்டுக்கு 5% அதிகரித்துள்ளதாக இது குறித்த சந்தை ஆலோசனை நிறுவனமான அனோரோக் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.